வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மணமான சத்தான மாங்காய் வச்சு ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் மாங்காவோட சுவையோட மணத்தோட நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். maangai rasam சேர்க்குங்க. ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை மேல் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்துக்கலாம். மாங்காய் மேல் தோல் சீவிட்டுங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஐம்பது கிராம் துவரம் பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் பொடி, இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு. குக்கரில் அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. இதை அப்படியே மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் கூடுதலாக தண்ணி இருந்தால் கொஞ்சம் தண்ணியை மெத்தி வச்சுட்டு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், மாங்காய் வெந்தது பருப்பு வெந்தது இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததை எடுத்து வச்சுருந்தேன். கடைசியாக ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தாளித்து விட்ட பிறகு ஊற்றிக்கலாங்க. ரசத்துக்கு அரைச்சிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் தனியா, உருண்டை மல்லி, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஆறு ஏழு பூண்டு பல் தோலோடவே சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தோல் நீக்கிட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே நாலு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே ரசப்பொடி அரைச்சதை சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேம் வச்சு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு மாங்காய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேங்க. இப்போ இது கூட உங்களுக்கு ரசத்துக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ இல்லாட்டி எந்த அளவுக்கு லிக்விடாக தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ரசம் இன்னும் கூடுதல் சுவையில் இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். நல்லா நுரகட்டி பொங்கி வரும்போது இறக்கி வச்சுக்கிட்டா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை இந்த ரசத்துக்கு. இப்போ அருமையான சுவையில் மாங்காய் மணத்தோட maangai rasam செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.